மாநில அளவிலான பீச் கைப்பந்து போட்டி திருமுல்லைவாசல் கடற்கரையில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண்கள், பெண்கள் அணியினர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருமுல்லைவாசல் கடற்கரையில் மாநில அளவிலான பீச் வாலிபால் போட்டி தொடங்கியது. 17 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள், பெண்களுக்கான இரவு பகல் 2 நாட்கள் நடைபெறுகிறது. போட்டியினை தனியார் பள்ளி இயக்குனர் அமுதா நடராஜன், செயலர் ராஜ்கமல் மற்றும் சிறப்பு அழைப்பாளரான அமெச்சூர் வாலிபால் கழக பொதுச் செயலாளர் பெர்லின் ரவி ஆகியோர் போட்டியினை தொடங்கி வைத்தனர். மதுரை, கோவை, நாமக்கல், கரூர், மயிலாடுதுறை, சென்னை உள்ளிட்ட 11 மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண்கள் பிரிவில் 30 அணிகளும், பெண்கள் பிரிவில் 24 அணிகளும் பங்கேற்று விளையாடினர். வெற்றி பெறும் அணிகளுக்கு கல்வி நிறுவனத்தின் சார்பாக பரிசுகள், கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படும். நிகழ்ச்சியில் பள்ளியின் சார்பில் உடற்கல்வி ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.